மஹிந்தவின் பாதுகாப்பு நீக்கம், நீதிமன்றத்தை நோக்கி மொட்டு தரப்பு. நாடு பூராகவும் பெரும் கொள்ளைகள், காவல்துறை சுற்றி வளைத்த யாழ் இளைஞர் குழு. கிளிநொச்சியில் பரிதாபமாக உயிரிழந்த குழந்தை, மூவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. கோழி இறைச்சியை லஞ்சமாக பெற்ற இருவர் கைது. கடலில் நீராட சென்ற மூவர் மாயம், அம்பாறையில் சம்பவம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நீக்கப்பட்டது தொடர்பில் நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் சட்டத்தரணி ரவீந்திர ஜெயசிங்க நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக காவல்துறை உத்தியோகத்தர்களை நீக்கினால் அது அவசியம் என்று திருப்தியடைய முடியும். ஆனால் பொருளாதார காரணங்களுக்காக முப்படையினரையும் நீக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கோட்டஹச்சி சட்டத்தரணி என்ற வகையில் கூறியுள்ள கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு உகண்டா அறிக்கை போன்று இதுவும் மக்களை தவறாக வழிநடத்தும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து கம்பளை, கலகா போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு சென்று 21க்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் நகைக்கடைகளை உடைத்து பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள், தங்கம், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பொருட்களை திருடி சென்ற இளைஞர்கள் குழு ஒன்றை கம்பளை கலகா காவல்துறையினர் நேற்று கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் பகுதியில் 6 திருட்டுகளும், வவுனியா பகுதியில் 7 திருட்டுகளும், கம்பளை கலகா பகுதியில் 7 திருட்டுகளும், நுவரெலியா கந்தபுல பகுதியில் 7 திருட்டுகளும் சந்தேக நபர்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. அந்த பகுதிகளில் உள்ள தங்க கடைகள், கோவில்களில் உள்ள உண்டியல்கள் மற்றும் கையடக்க தொலைபேசிகள், பணம் ஆகியவை இவர்களின் முக்கிய இலக்குகள் என காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி கலகா பகுதியில் உள்ள 3 தங்க கடைகள், கோவில்களையும் உடைத்து தங்க நகைகள் உள்ளிட்ட பொருட்கள் திருடியுள்ளதுடன் மருந்து கடையொன்றில் இருந்த 12 லட்சம் ரூபாய் பணம் திருடப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாணம் எல்லைக்குள் மாத்திரம் இந்த சந்தேக நபர்களுக்கு 9 பிடியாணைகள் உள்ளதாக கலகா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சியில் இடம்பெற்ற விபத்தில் 2 வயது குழந்தை உயிரிழந்ததுடன் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் படுகாயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் நேற்றிரவு 7 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவது, A9 வீதியால் பயணித்த டிப்பர் வாகனம் குறித்த மோட்டார் சைக்கிளை மோதி விபத்தினை ஏற்படுத்தியதுடன் விபத்து இடம்பெற்ற பகுதியில் இருந்து சுமார் 100 மீட்டர் பாதையை விட்டு விலகி பயணித்துள்ளது. விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிளையும் டிப்பர் வாகனம் குறிப்பிட்ட அளவு தூரம் இழுத்து சென்றுள்ளதுடன் தொழிற்பயிற்சி நிறுவனத்தின் விளம்பர பலகை மற்றும் தொலைத்தொடர்பு கம்பம் உள்ளிட்டவற்றையும் சேதப்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 வயது குழந்தை உயிரிழந்ததுடன் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய் மற்றும் 6 வயதுடைய சிறுவன் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் டிப்பர் வாகனத்தை செலுத்திய சாரதி மதுபோதையில் இருந்ததாக சம்பவ இடத்தில் நின்ற மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் டிப்பர் வாகன சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் பூர்வாங்க விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கோழி இறைச்சியை லஞ்சமாக வாங்கிய வருமான வரி உத்தியோகத்தர் மற்றும் களப்பணியாளரும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். கொஸ்கம பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் செய்த முறைப்பாட்டிற்கமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முறைப்பாட்டாளர்களுக்கு சொந்தமான கடையின் அடுத்த வருடத்திற்கான வர்த்தக அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்காக குறித்த சந்தேக நபர்கள் 1170 ரூபாய் பெறுமதியான 1 கிலோ கோழி இறைச்சியை லஞ்சமாக கோரியதாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரணையின் போது முறைப்பாடு செய்த வர்த்தகரின் கடைக்கு முன்பாக சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெவில்தெனிய உப அலுவலகத்தில் கடமையாற்றும் வருமான வரி உத்தியோகத்தர் ஒருவரும் மீரிகம பிரதேச சபையின் வேதி பிரிவில் கடமையாற்றிய பணியாளர் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் அத்தனகல்ல நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் காவல்துறை பிரிவில் உள்ள சங்கமன்கண்டி உமிரி கடற்கரையில் மூவர் காணாமல் போயுள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் தாண்டியடி உமிரி கடற்கரையில் நீராட சென்ற தந்தை, மகன் மற்றும் அவர்களின் உறவினரின் மகன் என மூவர் காணாமல் போயுள்ளனர். இவ்வாறு காணாமல் போனவர்களை தேடும் பணியில் கடற்படையினர், கடற்றொழில் சமூகத்தினர் மற்றும் பொதுமக்களும் தீவிரமாக ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்கரையில் பொழுதை கழிக்க சென்ற தாண்டியடி உமிரி கிராமத்தை சேர்ந்த 38, 15, 18 வயதை சேர்ந்தவர்களே இவ்வாறு கடலலையில் சிக்கி காணாமல் போயுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.